கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் 32:7. நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். அன்புக்குரியவர்களே, தாவீது அரசன் கர்த்தரை மூன்று கண்ணோட்டத்தோடு இந்த வசனத்திலே பார்க்கிறார். ஒன்று, மறைவிடமாக பார்க்கிறார். மறைக்கிறவர். தீங்கு நாட்கள் வரும்பொழுது கூடாரத்துக்குள் மறைக்கிறவர். பஞ்ச காலங்கள் வரும்பொழுது ஆசீர்வாதமான நாட்களை கொடுத்து பஞ்சத்துக்கு மறைக்கிறவர். பலவீனங்களும் ஆபத்துக்களும் வரும்போது அது நம்மை தொடாதபடி நம்மை மறைக்கிறவர், மறைவிடமே என்று சொல்கிறார். இரண்டாவது அவர் சொல்கிறார், இக்கட்டுக்கு விலக்கி காக்கிறவர் என்று சொல்கிறார். இக்கட்டான காலங்கள், நெருக்கடியான காலங்கள் நமக்கு வருவதை நமக்கு முன்கூட்டி அறிவித்து நமக்கு எச்சரிப்பையும் ஆலோசனையும் கொடுத்து நாம் அந்த இக்கட்டில் சிக்கி சீரழியாதபடி, இக்கட்டில் மனிதனை நம்பி மோசம் போகாதபடி நம்மை அவர் காத்துக் கொள்கிறார். இக்கட்டிலே நம்மை காக்கிறவர். மூன்றாவது, இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். ஆமென். தேவ பிள்ளைகளே, ரட்சிப்பின் பாடல்கள் ஆபத்துக்கள் வருகிற நேரத்தில் நாம் ஆறுதல் அடையும்படியான பரலோகத்துக்கு ஒத்த ராகத்தையுடைய பாடல்களால, கீதங்களால நம்மை அவர் பரவசப்படுத்தி நம்மை பாதுகாக்கிறார். அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, எவ்வளவு நல்ல ஆண்டவரை நாம் கொண்டிருக்கிறோம், நாம் ஆராதிக்கிறோம். அதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் இந்த ஆசீர்வாதங்களினால நம்மை நிரப்பட்டும். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் மறைவிடமே, இக்கட்டுக்கு விலக்கி எங்களை காக்கிறவரே, இரட்சணிய பாடல்கள் எங்களை சூழ செய்கிறவரே, எங்கள் சூழ்நிலைகளில் ஏற்படுகிற எல்லா இடுக்கண்களையும் மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட உம்முடைய வல்லமையும் ஆசீர்வாதமும் விளங்குகிறது. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.